இரஹ்மான் இரஹீம். அமீருல் மோமினின் இமாம் ஜைனுல் ஆபிதீன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் ஒரு நபர் வந்து, ஓ நபிகள் நாயகத்தின் திருப்பேரரே, என்னுடைய துவாக்கள் பிரார்த்தனைகள் இறைவனால் அங்கீகரிக்கப்படுவதில்லை, ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இதனால் என்னுடைய வாழ்க்கை ஒளி இழந்து விட்டது. என்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக வேண்டும். என்னுடைய துவாக்கள் பிரார்த்தனைகள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டும். இதற்கு எனக்கு ஏதாவது ஒரு சிறிய அமலை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டு நின்றான். அதற்கு இமாம் சஜ்ஜாத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள், நீ உணவு உண்ணும் முன் அல்லாஹ் இறைவனின் திருப்பெயரை கொண்டு துவங்கு. உணவு உண்ட பின் அல்லாவிற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்து. மேலும் அதே இடத்தில் அமர்ந்து உன்னுடைய பிரார்த்தனைகள் உன்னுடைய துவாக்களை இறைவனிடம் கேளு. இறைவன் உடனே மலக்குமார்களை கொண்டு உன்னுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான் என்று கூறினார்கள். ஏனெனில் உணவின் ஒவ்வொரு பருக்கையும் இறைவனின் தியானம் சிக்ரு செய்கிறது. அவன் இறைவனிடம் மன்றாடும் போது அந்த உணவின் ஒவ்வொரு பருக்கையும் அவனுக்காக இறைவனிடம் மன்றாடுகிறது. எனவே மலக்குமார்களை கொண்டு உடனே உன்னுடைய துவாக்கள் இறைவன் ஏற்றுக்கொள்வான், கபூலாக்கி தருவான் என்று இமாம் சஜ்ஜாத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள்.